Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா, இளவரசு சாமி செய்கிற மருந்து வியாபாரத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது ஒருத்தர் மருந்து விற்கணுன்னா கொடுக்கணுன்னா, அதாவது அவங்க வந்து மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கணும். முறைப்படி வந்து அதுக்கு வந்து சர்டிஃபிகேட்டில் எடுத்து, எதுக்காக வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்பில் சர்டிஃபிகேட்டில் எடுத்து வியாபாரம் பண்ணால் முறைப்படி அரசு அனுமதி பெற்று நாங்கள் வியாபாரம் பண்ணுறோன்ட்டு எல்லாம் பண்ணியிருப்பாங்க. நம்ம இளவரச சுவாமி சத்தியமங்கலத்துலேருந்து மருந்து வாங்கிட்டு வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாரு. இது வந்து உன்னிப்பாக தமிழக அரசு உன்னிப்பாக நோக்கணும், இல்லைன்னு காவல்துறை உன்னிப்பாக நோக்கணும். என்ன காரணம்னா, ஒரு ஆளுக்கு உடம்புல என்ன பிரச்சனை இருக்குதுன்னு இவர் டாக்டர் கிடையாது, நம்ம இளவரச சாமி டாக்டர் கிடையாது. இவர் எதனால் இதை பண்ணிட்டு இருக்கிறாருன்னா, லாப நோக்கிலையா, இல்லை வியாபார நோக்கிலையா, இல்லை வருமான நோக்கிலையா, மூணு ஒன்று தானே வச்சுக்கோங்க. மொத்தத்தில் ஒரு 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 அதாவது ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஒரு ஆள் மருந்து விற்பனை, அவங்க மெடிக்கல் ஷாப்பில் முறைப்படி சர்டிஃபிகேட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் அது வியாபாரம் பண்ண முடியும். அதை விட்டு போட்டு நாங்கள் சத்தியமங்கலத்துலேருந்து மருந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க, நிறைய பேர்த்துக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன்னா யார் இதை சொன்னது? இல்லை சார், நான் கேட்குறேன்னா, ஒரு ஆள் குடிக்கிறாருன்னா அவருக்காக தோணி அந்த சத்தியமங்கலத்தில் போய் வாங்கினா அது டாக்டர்கிட்ட வாங்கினா டாக்டராச்சும் அந்த பேஷண்டாச்சு. இவர் இடையில போய் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாருன்னா இது எதை நோக்கி பயணிக்கிறதுன்னு இவருக்கு பல சிக்கல் இதனால் வரப்போகுது. அதான் உண்மை. மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது இளவரசனோட சப்ஸ்கிரைபர் தான். அதாவது மருந்து வாங்கணுன்னா இவர்கிட்ட வாங்காமல் டைரெக்டாக போய் ஹாஸ்பிட்டலில் வாங்கலாமே, அட்ரஸ் சொல்லாமே. ஏன் அந்த டாக்டர் அட்ரஸ் சொல்ல மாட்டேங்கிறாரு? ஏன் இவரை வச்சு இவர் சரி ஒரு டாக்டரே ஒரு பேட்டி கொடுக்கலாமே, நம்ம இலாகா யூ சேனலில் பேட்டி கொடுக்கலாமே. இப்போ எதை நோக்கி பயணிக்குன்னா கண்டிப்பாக இவருக்கு சிக்கல் வரலாம். அதான் உண்மை. மொத்தத்தில் இன்றைக்கி இவர் மருந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சுக்கிறாரு. அது 2400 வாங்குறாரு, ஒரு வீடியோவில் 1000 வாங்குறாரு. மொத்தத்தில் கணவன் மனைவிக்கு என்ன வேலைன்னா பப்ளிசிட்டி ஆகணும். அப்புறம் இளவரச சுவாமிக்கு மேலே ஒரு வழக்கு இருக்குது, அதை மறந்துட வேண்டாம். எந்த வழக்குன்னு கேட்டிங்கன்னா, காரில் கொண்டை இடித்த வழக்கு தான். அது கோர்ட்டில் டிசம்பர் மாதம் வருது, நவம்பர் மாதம் வந்திருக்குங்க. ஆனால் அந்த வழக்கில் அவர் தப்பிப்பாரான்னு கேட்டால் அது உண்மைத்தன்மை என்ன தெரிஞ்சால் மட்டும்தான் நான் சொல்லுவேன். மொத்தத்தில் அவர் மேலே ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கை பற்றி சொல்ல மாட்டார், எதை பற்றியும் சொல்ல மாட்டார். அப்புறம் அவங்க அக்காவை என்னை பற்றி நான் இந்த சமயத்தில் பேச விரும்பலை. அவர் இளவரச சுவாமி மாலை போட்டுக்கிறாரு. பொதுவாக ஒரு மெடிக்கல் ஷாப்பில் மெடிசன் விற்கணும்னா முறைப்படி அனுமதி பெற்று வாங்கணும். ஆனால் இவருக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது, யார் எப்படி சப்ளை பண்ணுறாங்க? அது சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு எந்த ஒரு யூடியூபருமே நாங்கள் மருந்து விற்கிறோங்க, நாங்கள் மருந்து விற்கிறோன்னு பண்ண மாட்டோம். ஆனால் இவங்க வந்தால் அந்த மருந்து சப்ளை பண்ணுறேன்னா அது தமிழக அரசு இவரை உன்னிப்பாக கவனிக்கணும், காவல்துறை கவனிக்கணும். ஏன்னா ஒரு மருந்து ஒரு ஆளுக்கு சப்ளை பண்ணுறான், அவன் உடம்புல என்ன எந்த ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். அந்த மருந்து சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வராதுன்னு இவர் சொல்கிறாரு. இவர் என்ன டாக்டரா? இவர் MBBS படிச்சிருக்கிறாரா? இவர் எந்த பேஷண்ட்டை போய் பார்த்துக்கிறார்? இவர் சுகர் பேஷண்ட்டுன்னு என்னன்னு தெரியுமா? ப்ரெஷர் பேஷண்ட்னு என்னன்னு தெரியுங்களா? பிபி பேஷண்ட்டுன்னு என்னன்னு தெரியுங்களா? அதெல்லாம் எதுவும் தெரியாது. எந்த சைடு எஃபெக்ட் வராதுங்க, வாங்கிக்கிங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. நான் வந்து மது இல்லாத தமிழகத்தை உருவாக்குறதுக்கு நானுமே என்னோடய மனைவியும் முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்கிறோம். அது நீங்கள் வேணால் பாருங்கள். இன்னும் ஒரு 2 மாதத்தில் கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, திருப்பூர் இந்த டிஸ்ட்ரிக்டில் எல்லாம், இந்த ஊரில் எல்லாம் கண்டிப்பாக மதுப்பிரியர்களே இருக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த ஏரியாவில் இருக்கிற டாஸ்மார்க்கெல்லாம் மூடிட்டு நம்ம இளவரச வீட்டுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த போகிறாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் ஒருத்தர் குடிக்கிறாருன்னா அவர் என்ன பண்ணணும்னா அந்த இடத்துக்கு போய் மருந்து வாங்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு நண்பர் விசாரித்தேன், சத்தியமங்கலத்தால் நண்பர். ஆனால் அந்த மருந்து சப்போர்ட் ஆகுமான்னு கேட்டால் அது கிடையாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கு அந்த மருந்தை பற்றி தெரியாது, அவர் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன். அந்த மருந்து சப்போர்ட் ஆகுமான்னு கேட்டால் அந்த மருந்து சப்போர்ட் ஆகாதாமா அப்படின்னு அவர் சொன்னார். மொத்தத்தில் நம்ம இளவரச சுவாமி மருந்து விற்பனை தொடங்கிட்டார். அதில் எவ்வளோ கமிஷன் தெரியல. ஏன்னா இவர் நம்ம இளவரச சுவாமிக்கு லாபம் இல்லாமல் எதுவுமே பண்ண மாட்டாருங்க. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், நைட்டிவை 150லேருந்து 200 ரூபாய்க்கு வாங்கி 450 ரூபாய்க்கு விற்றார். இப்போ அந்த நைட்டி பிஸ்னஸை நிறுத்தி போட்டு இப்போ வந்து மறுபடியும் மருந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கிறாரு. மருந்து பிஸ்னஸை நிறுத்திட்டு மறுபடியும் நைட்டி பிஸ்னஸ் ஆரம்பிப்பார். இதுதான் இளவரச சுவாமியோட கண்டென்ட்டுன்னு சொல்லுவாங்க, பப்ளிசிட்டி. பொதுவாக ஒரு மருந்தை முறைப்படி விற்பனை செய்கிறது அதிகாரம் வந்து அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு ஓனர் இருக்குது, அந்த டாக்டருக்கு இருக்குதுங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் போய் வாங்கலாம். ஆனால் இவர் யார் அந்த மருந்து சப்ளை? இவர் வந்து இப்போ திருந்திட்டாராமா, அதனால் மக்களை திருந்த வைக்கிறாராமா. எத்தனை மக்களை திருந்த வைக்கிறேன்னு தெரியல. ஒருவேளை இவர் ஒன்று பண்ணணும், இல்லைன்னா கோபிச்செட்டிப்பாளையமா இல்லைன்னா ஈரோட்லேயோ ஏதோ ஒரு சட்டமன்ற தொகுதியில் தாராளமாக நின்று ஜெயிக்க சொல்லுங்கள், எலெக்ஷனில் நிற்க சொல்லுங்கள். என்ன காரணம்னா இவர் தான் மக்கள் நலன் உள்ள ஆளாச்சே. நிறைய பேர்த்த திருத்திக்கிறது, நிறைய லேடிஸ் சப்போர்ட் இருக்குது, ஜென்ஸ் சப்போர்ட் இருக்குது. இது எதிர்பார்க்குறேன்னு நினைக்கிறேன். வர சட்டமன்ற தொகுதியில் ஏதோ ஒரு கட்சி இல்லைங்க, இந்த தாவேக்காக்கு தான் இவர் சப்போர்ட் பண்ணுறாரு, அந்த கட்சியிலேயே இவர் நின்று ஜெயிக்க வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அப்போ தெரியும் இவரோட கெப்பாசிட்டி என்னென்னு. மொத்தத்தில் இளவரச சுவாமி மாலை ஓட்டு அந்த ஆன்மீக பற்றி பேசுகிறோம் இல்லையோ, எப்போ பார்த்தாலும் சமையல், எங்கள் வீட்டில் அந்த அந்த சமையலுங்க, இந்த சமையலுங்க. அப்புறம் மாலை போட்டு நான்வெஜ்ஜை பற்றியே தான் பேசுகிறாருன்னு வச்சுங்க. நான்வெஜ்ஜை பற்றி வாயை திறந்து பேசவே கூடாது. அந்த 23 நாள் கண்ட்ரோல் பண்ணலன்னு என்ன ஆகு? ஒன்றும் ஆகாது. ஆனால் இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. 23 நாள் எப்போ முடியும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க கணவன் மனைவியும். ஓகே, ஆன்மீகம்னு என்னென்னு போய் பக்கத்தில் இருக்கிற குருசாமி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. தயவுசெய்து இந்த மருந்து விற்பனையில் உங்களுக்கு பல சிக்கல்கள் வரலாம். நானும் ரெண்டு மூணு பேர்த்த பார்த்தவன் தான். மொத்தத்தில் இவருக்கு மருந்து விற்பனை அதிகாரம் செய்கிற அதிகாரத்தை யார் கொடுத்ததுன்னு தெரியல. இவங்க கணவன் மனைவி உட்காந்துட்டு பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.